நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ, ஒட்டுமொத்த திமுகவும் காலி. அண்ணாமலையாவது வந்து திமுகவை காலி பண்றதுக்காக வீடியோ எடுத்து தன்னுடைய சமூக வலைதளத்துல விட்டிருக்கிறாரு. அது செம வைரலா போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அரசியல் களத்துல தன்னைத்தானே காலி பண்ணி கொள்வதற்கு ஒருத்தர் பேசியிருக்கிறாருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமா, அரசியல் களத்துல 35 ஆண்டு காலமா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் தான் தன்னைத்தானே காலி பண்ணி கொள்வதற்காக பேசியிருக்கின்றார். கடந்த காலங்கள்ல வார்த்தையை விட்டிருக்கின்றார். அந்த வீடியோவை எடுத்து சமூக வலைதளத்துல பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய திருமாவளவனும் அன்றைக்கு இருந்த திருமாவளவனும் பாருங்க அப்படின்னு வீடியோவை ஒப்பிட்டு கீழே திருமாவளவன் அவர்களை கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. சோ அந்த வீடியோவையும் அந்த வீடியோவுக்கு கீழே இருந்த கமெண்ட்ஸையும் நான் தர போறேங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்போ அண்ணாமலை வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
போங்கப்பா போங்கப்பா. என்னன்னு
அவனை பையனும் அவன் பையன் சேப்பு பையன் சேப்பு. அவர் பையன் சின்ன பையன்.
இந்த வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு என்ன தோன்றும் தெரியுமா? யாரோ ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்கப்பா, அதை தவிர எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. திமுக கவுன்சிலர் தான் வந்து யாரையோ அடிப்பதற்கு ஆவேசமாக வருகின்றார். வருகின்ற போது வழியில் இருக்கின்ற பொருட்கள் அத்தனையும் சேதப்படுத்திக் கொண்டே வருகின்றார். என்ன நடந்தது என்பதை பற்றி சுருக்கமா சொல்லிடுறேனே. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திமுக கவுன்சிலருடைய ஆட்களை பார்த்து, என் வீட்டுக்கு முன்பாக எதற்காப்பா பதாக வச்ச அப்படின்னு கேட்டிருக்கார். வழியே மறைச்சிருக்குதே, அதனால் தள்ளி வைக்க கூடாதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கார். நாங்க யார் தெரியுமா அப்படின்னு பதாக வைத்தவர் பேசியிருக்கின்றார். என் வீட்டுக்கு முன்பாகவே பதாக வைத்து விட்டு நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு இவரும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கின்றார். பிறகு பதாக வைக்காதீங்க, நீங்க எடுங்க அப்படின்னு இருக்காரு வீட்டு உரிமையாளர். இதை கேட்ட திமுக கவுன்சிலருடைய அடியாட்கள் நேரடியா போய் திமுக கவுன்சில் கிட்ட சொல்லிட்டாங்க, அண்ணே அண்ணே, நம்ம கட்சியினுடைய பதாகையை அவர் வீட்டுக்கு முன்பாக வைக்க வேணாம்னு சொல்றாரு, எடுக்க சொல்றாரு அப்படின்னு சொன்ன பிறகு, ஏண்டா இந்த திருவாரூர்ல நம்மளை தாண்டி எவனா ஒருத்தன் அரசியல் பண்ண முடியுமா, நம்மளை எவனாவது கேட்க முடியுமா, வாடா யாருன்னு பார்த்துடலாம் ரெண்டுல ஒண்ணு அப்படின்னு திமுக கவுன்சிலரு தன்னுடைய பரிவாரங்களை கூப்பிட்டுக்கிட்டு வருகின்றார். வருகின்ற போதுதான் கோபத்தை அடக்க முடியாத காரணத்தினால வழியில் இருக்கின்ற பொருட்கள் அத்தனையும் சேதப்படுத்தி கொண்டு வருகின்றார். வந்தவர் வீட்டில் இருக்கக்கூடிய உரிமையாளரை கீழே தேடுறாரு, கிடைக்கல. உடனடியாக மேல இருக்கிறான்னு தெரிகிறது. பிறகு திமுக கவுன்சிலருடைய பரிவாரங்கள் சும்மா இருப்பாங்களா? எப்படா நீ பதாக வைக்க வேணான்னு சொல்லுவ அப்படின்னு போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. அடி வாங்கின ஆளு நேரடியா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. காவல்துறைக்கு இந்த வீடியோவும் போய் சேர்ந்தது, புகார்களும் போய் சேர்ந்தது. பிறகு திமுக கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்கணுமே. உடனடியாக திமுக கவுன்சிலரை பொறுத்த வரைக்கும், எப்பா நான் ஏன் தெரியுமா அந்த நபர் அடிச்சேன், என் சாதி பேரை சொல்லி திட்டி போட்டாம்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சதும் இல்லாம அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல புகாரும் கொடுத்து விட்டாரு. வீட்டுக்கு முன்னாடி ஏண்டா பதாகை வச்ச அப்படின்னு கேட்டதான் தப்பு. வீடும் அலங்கோலம், பொருட்களும் அலங்கோலம், கேட்டவரும் அலங்கோலம். இப்போ திமுக இந்த வீடியோவில் எப்படி ஒட்டுமொத்தமா காலியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இப்ப அந்த வீடியோவை மீண்டும் தருகின்றேன், பாருங்களேன். இந்த அடிதடி நடக்கின்ற பொழுது அந்த சுற்று வட்டாரமே வந்து வேடிக்கை பார்க்குது. என்ன சொன்னார் அந்த ஆளு பாவம், வீட்டுக்கு முன்னாடி பதாக வைக்காதீங்கன்னு சொன்னார். இது தப்பா? இத அங்க இருக்கக்கூடிய மக்கள் சுற்று வட்டாரத்துல யோசிப்பாங்களா இல்லையா? அப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சாவணும்டா, இல்லைன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு இவன் வீட்டுக்கு வந்தது நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராதா? யோசிப்பாங்களா இல்லையா? நீங்களே சிந்தித்து பாருங்களேன். அதனால இவங்க அடிக்கின்ற அடியும் அந்த சாலையில போறவங்க அத்தனை பேரும் நின்னு வேடிக்கை பார்ப்பதும் திமுகவுக்கு நல்ல பேரை கொடுக்குமா இல்ல கெட்ட பேரை கொடுக்குமா? இந்த சம்பவத்தினால எப்படியா இருந்தாலும் அந்த பகுதியில 100 ஓட்டு காலியா இல்லையா? இந்த வீடியோ சமூக வலைதளத்துல பரவுனதுனால கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஓட்டு காலியா இல்லையா? அண்ணாமலையுடைய சோசியல் மீடியாவிலே வந்து இது 1 லட்சம் பேருக்கு மேலாக பார்த்திருக்காங்க. அப்போ திமுக அராஜகமானது ஆட்சிக்கு வந்த பிறகும் அடங்கலடா. எதிர்கட்சி வரிசையில தான் இருந்தாங்க. பிரியாணி கடையில பிரியாணி கொடுக்கல என்பதற்காக RR biryani சென்டர்ல போயிட்டு பிரியாணி போடுற மனுஷனை மூக்கையும் முகத்தையும் உடைச்சாங்க. முதல்வர் போய் மன்னிப்பு கேட்டாரு. கடப்பா கல்ல திருடினாங்க. பியூட்டி பார்லர்ல போயிட்டு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சுங்கன்னு பெண்ணை அடிச்சாங்க. சோ இப்படி எதிர்கட்சி வரிசையில இருக்கின்ற போதுதான் திமுக காரங்களுடைய அடாவடி அதிகரிச்சுன்னு பார்த்தா, ஆட்சிக்கு வந்த பிறகும் மக்கள் தனக்கு ஒரு பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பொறுப்பை உணர்ந்து மக்களுக்கு நல்லாட்சி தர வேண்டும் எல்லாம் இல்லாம நாங்க வச்சு தான் சட்டம். எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது நாங்க வச்சு சட்டம் இருக்கும் போது, ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது எங்களை எதிர்த்து நீ கேப்பியா அப்படின்னு அடித்தடியில இறங்கினா திமுகவுக்கு நல்ல பேர் இருக்குமா? இது என்ன ஒரு வீடியோவா சமூக வலைதளத்துல வர்றது? தினந்தோறும் இந்த மாதிரி 10 வீடியோக்கள் வருது. அந்த 10 வீடியோக்களும் 10 தளங்கள்ல வைரல் ஆகுது. அப்போ திமுக மக்கள் மத்தியில நல்ல பேர் எடுத்திருக்குமா இல்ல கெட்ட பேர் எடுத்திருக்குமா? அடா, முதல்வர் நல்லாட்சியே செய்யறாருன்னு வச்சுங்களேன். ஆனா ஆளுங்கட்சி என்ற திமிர்ல இந்த மாதிரி அடக்குமுறையை ஏவனா எப்படிதான் மக்கள் இந்த கட்சியை ரசிப்பாங்க? முடிவு பண்ணிருப்பாங்களா இல்லையா? இந்த அடிதடியை பார்த்த அத்தனை பேரும் அந்த வீடியோவை எடுத்தவரே பேசுவார். ஆனா இந்த வீட்டுக்காரனுக்கு தெரியலப்பா, யார்கிட்ட வாய் கொடுக்கணுமா தெரியாம வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிறான்பா இந்த மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு அந்த பகுதியில திமுக கவுன்சிலர் வந்து பாத்தீங்கன்னா அடிதடியில ஈடுபட்டிருக்கின்றார். இந்த வீடியோ மட்டும் இல்லாம ஏற்கனவே அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்த பேரும் திமுக மீது நல்ல பேரே வச்சில்ல. அதனால தான் இந்த வீட்டுக்காரனை பத்தி வீடியோ எடுத்து சொல்லுகின்ற போது கை வைக்க கூடாத இடத்துல இந்த ஆள் கை வச்சுட்டான், இனி அடிக்காம விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து இந்த வீடியோவும் எடுக்கிறாரு இந்த வீடியோ எடுக்கின்ற நபர். அந்த அளவுக்கு திமுக பற்றியும் தெரியுது, திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பற்றியும் தெரியுது. இப்படி தெரிந்தவங்க மீண்டும் திமுகவை தேர்ந்தெடுப்பாங்களா? அதனால இது ஒரு சின்ன வீடியோவா தான் இருக்கலாம், ஒரு பகுதியில் நடந்த ஒரு இன்சிடென்டா தான் இருக்கலாம். ஆனா சமூக வலைதளத்துல பரவுவதன் மூலமாக திமுகவுக்கு பெரிய இழப்பை சத்தியமா இது பெற்றுத்தரும். திமுக வேண்டுமானால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனாலும் காவல்துறை அவங்களுக்கு ஆதரவா இருப்பதனாலும் அடித்தவர் மீது நடவடிக்கை எடுக்காம விட்டுடலாம். அடி வாங்கினவர் ஹாஸ்பிட்டலே படுத்து கிடக்கலாம், அவர் மீதே வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவு போட்டிருக்கலாம், எல்லாம் சரிதான். ஆனா மக்கள் என்ன நினைப்பாங்க? அடிச்ச திமுக கவுன்சிலர் தண்டிக்கப்படாத வரைக்கும் சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இந்த திமுக ஆட்சி மீது நம்பிக்கை வருமா? திமுகவுல யார் தப்பு பண்ணாலும் சரி முதல்வர் விட மாட்டாரியா? சட்டத்தின் ஆட்சி நடக்குதியா? அதனால திமுக காரன் அத்துமீறி விட்டான், காவல் நிலையத்துக்கு புகார் போச்சு, உடனே கைது பண்ணிட்டாங்களே. திமுக ஆட்சி பர்ஃபெக்டா? திமுக காரனே வாலாட்ட நினைச்சாலும் முதல்வர் விட மாட்டாரா? அதனால இவனுக்கு ஓட்டு போடலாம் கூட பரவாயில்ல, முதல்வருக்காவது ஓட்டு போடலாம்டா அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. ஆனால் அண்ணாமலை சொல்ற மாதிரியும் எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரியும் இன்னைக்கு காவல்துறையானது திமுகவுடைய ஏவல் துறையாக மாறி போயிருக்குன்னு சொல்ற மாதிரி காவல்துறை சுதந்திரமாக இல்லை, அதனுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. எப்பேற்பட்ட பெரும் குற்றம் நடந்தாலும் யார் மீது நடவடிக்கை எடுக்கணும், யார் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற விவரம் எல்லாம் எங்கிருந்தோ வருகின்ற ஆர்டரை எடுத்துக்கிட்டு திமுகவினரால் நடக்கக்கூடிய அராஜகங்களும் அக்கிரமங்களும் அப்படியே கண்டுகொள்ளாம விடப்படுகிறது. இது தமிழக மக்கள் மத்தியில பெரிய அவநம்பிக்கை ஏற்படுத்தும், திமுக நற்பெயருக்கு களங்கத்தை விளைவிக்கும். அதனால தப்பு யார் செய்தாலும் சரி தண்டிக்கப்பட வேண்டும், தவறுக்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அப்பதான் திமுக ஆட்சி மீது நம்பிக்கை வரும். நீங்க என்னதான் 1000 ரூபாய் கொடுத்தாலும், என்னதான் நீங்க இலவச பேருந்து விட்டாலும் சரி, நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் என்று சொல்லிக்கிட்டு பொங்கலுக்கு நாங்க இந்த முறை 5000 ரூபாய் கொடுப்போம் என்று பிரச்சாரம் பண்ணாலும் அதையெல்லாம் தாண்டி தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு ஓட்டுக்கும் 4000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாலும் சரி, என்ன அடி அடிச்சாண்டாப்பா மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வரணுமா அப்படின்னு நீ கொடுக்கறத எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு எப்படி ஆந்திர பிரதேசத்துல ஜெகன்மோகன் ரெட்டிய கவுத்து விட்டாங்களோ அந்த மாதிரி கவுத்து விட்டுருவாங்க. ஓட்டு போட்ட பிறகு பொறுப்புகள் கூடி போது ஆளுங்கட்சிக்கு. அதையெல்லாம் மறந்து தமிழ்நாடே தனக்கு எழுதி கொடுத்த மாதிரி திமுக காரங்க அராஜகத்தில் ஈடுபடுறாங்க. அதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவா வெளியிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அந்த வீடியோ சமூக வலைதளத்துல செம்ம வைரல். திமுகவுக்கு நற்பெயரை பெற்று தந்திருக்குமா? திமுகவை இந்த வீடியோ காலி பண்ணாதுன்னு நினைக்கிறீங்களா? நானே நீண்ட விளக்கம் அளிச்சிட்டேன், உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்ப திருமாவளவன் அவர்கள் கடந்த காலத்துல என்ன பேசியிருக்காரு, அந்த வீடியோ மூலமாக தன்னைத்தானே எப்படி காலி பண்ணிக்கினாரு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இவர்களிடத்திலே கைகட்டி நிற்க வேண்டும், குனிந்து நிற்க வேண்டும். 4க்கும் 5க்கும் இவர்களிடத்திலே 40 முறை போய் பேரம் பேசி பார்க்க வேண்டும், கெஞ்சி கூத்தாடி நிற்க வேண்டும் என்கிற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு அரசியல் கலாச்சாரத்தை இங்கே வளர்த்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே கூட்டணி ஆட்சி இல்லையா? மேற்கு வங்கத்திலே கூட்டணி ஆட்சி இல்லையா? கூட்டணியில் 10 கட்சியை சேர்ப்பார்கள், ஆட்சியில் மட்டும் ஒரு கட்சி அமருவார்கள். பீகாரிலே கூட்டணி ஆட்சி இல்லையா? ஆந்திராவிலே கூட்டணி ஆட்சி இல்லையா? மகாராஷ்டிராவிலே இன்றைக்கு கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? டெல்லியிலே கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளாக யூபிஏ என்டிஏ என்று கூட்டணி ஆட்சியை நடக்கிறதா இல்லையா? இந்த நாடு விடுதலை பெற்று 1952 இந்த நாள் வரையில் தமிழ்நாட்டை மூன்றே மூன்று கட்சிகள் தான் ஆண்டு கொண்டிருக்கின்றன. 15 ஆண்டுகள் காங்கிரஸ், மிச்சம் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் 2 திராவிட கட்சிகள்.
இந்த வீடியோவில் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, பல மாநிலங்களை சுட்டி காட்டுறார். எதற்காக? திமுக கூட்டணியில திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு, ஆனா இன்னைக்கு கூட்டணி ஆட்சி பற்றி பேச மாட்டாரு, ஆனா அன்னைக்கு பேசியிருக்கின்றார். அதுக்கு உதாரணமாக பல மாநிலங்களை சுட்டி காட்டுகின்றார். அங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி இல்லையா? டெல்லியில கூட்டணி ஆட்சி இல்லையா? ஆனா தமிழகத்துல 10 கட்சியை கூட்டணியை வச்சுக்குவீங்க, வெற்றிக்காக அந்த 10 கட்சியும் உழைக்கும், ஆனா கடைசியில நீங்க மட்டும்தான் ஆளுவீங்களா? உத்தரப்பிரதேசல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலமாக சுட்டி காட்டுகின்றார். ஆனா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் எப்படி இருக்கார் தெரியுமா? ஆணவ படுகொலையா, கள்ளச்சாராய மரணங்களா, இல்ல உடல் உறுப்பு திருடுகளா, அல்லது ஊழலா, அப்படி இல்ல தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமையா, இல்ல கலவரங்களா? இன்னைக்கு திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பீகாரை பாத்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தை பாத்தீங்களா, மத்திய பிரதேசத்தை பாத்தீங்களா, மணிப்பூரை பாத்தீங்களா? அங்கெல்லாம் வந்து கள்ளச்சாராய மரணங்கள் இல்லையா? அங்கெல்லாம் கலவரம் இல்லையா? அங்கெல்லாம் ஆணவ படுகொலை இல்லையா? யோ அங்கெல்லாம் ஊழல் இல்லையா?
அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடல் உறுப்பு திருடலையா அப்படின்னு இன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் நடக்கின்ற அக்கிரமங்களை பற்றி எல்லாம் பேச மாட்டீங்கோ, தமிழ்நாட்டுல எங்கோ ஒண்ணு நடக்குது அதை மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்கோ அப்படின்னு சொல்றார். அன்னைக்கு ஆக்கப்பூர்வமா பேசினாரு, ஆனா இன்னைக்கு அடிமையா இருந்து அறிவாலயத்துக்கு சேவகம் செய்யற மாதிரி பேசுறாரு. சோ எப்படி இருந்த திருமாவளவன் எப்படி மாறி இருக்காரு பாருங்க. இதை இணையத்துல வைரலாக்கி விட்டு, ஏண்டா சாமி கடந்த காலங்கள்ல இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, அதுக்கு பேரு ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொன்ன நீயே வந்து இன்னைக்கு அதை விட மோசமா அடிமையா இருக்கிறியே. ஒரே ஒரு காரணம் என்ன சொல்ற, பாஜக வந்துடும், மதவாத சக்திகள் வெற்றி பெற்றுவிடும். எதை கேளு, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லையா பாஜக வந்துடும். ஏண்டா ஆணவ படுகொலை நடக்குதடா பாஜக வந்துடும். மொத்தத்துல பாஜக வந்துரும், சனாதன சக்திகள் வந்துருவாங்க, மனு தர்மம் வந்துரும், அவ்வளவுதான். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை, கால்வாய்கள் தூர்வாரப்படல, விவசாய நிலங்கள்ல எண்ணெய் எடுப்பதற்கு எரிவாயு எடுப்பதற்கு அனுமதிக்கிறாங்க. சோ ஒட்டு மொத்தமாக விவசாய நிலங்களை பலி கொடுத்து விமான நிலையம் அமைக்கிறாங்க, 8 வழிச்சாலை அமைக்கிறாங்க. சோ கடந்த காலங்கள்ல எதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருந்தது என்று திருமாவளவன் பேசினாரோ அதெல்லாம் இன்னைக்கு திமுக செய்யுது. வாய் மூடி மௌனமா இருக்கிற கேட்டா உடனே எடுத்துக்குவாரு, ஹரியானாவை பார்க்கலையா, மத்திய பிரதேசத்தை பார்க்கலையா, நீ உத்தரப்பிரதேசத்தை பார்க்கலையா அப்படின்னு சொல்லுவாரு. இதை திருமாவளவன் அவர்கள் பார்த்தாருன்னா என்ன நினைப்பாரு? இந்த வீடியோ சமூக வலைத்தளத்துல இன்னைக்கு வைரலுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்த பிறகு திருமாவளவன் அவர்கள் தன்னை திருத்திக் கொள்வாரா? ஏன்னா இவர்தான் வந்து வாழ்க ஜனநாயகமோ வெல்க ஜனநாயகமோ என்ற மாநாடு நடத்தினாரு. ஆதவ் அர்ஜுனா இருக்கின்ற போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசினாரு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் கட்சிக்கு போன பிறகு மொத்தமா எல்லாத்தையும் தொலைச்சே போயிட்டாரு. சோ திருமாவளவன் அவர்களுடைய கண் பார்வையை பழைய இவருடைய வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா திறக்குமா? அடப்போடா காலத்துக்கு ஏத்த மாதிரியான முடிவு, நேரத்துக்கு ஏத்த மாதிரியான கூட்டணி, அடப்போடா காலத்துக்கு ஏத்த மாதிரி முடிவெடுக்கவில்லை என்றால் அரசியலை நாம தொலைஞ்சிடுவோம்டா, அதனால அறிவாலய அடிமையா இருப்பது இப்போது நலண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தொடருவாரா? இல்ல திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் இந்த தேர்தலில் ஆட்சியில பங்கு கேட்பாரா? மீண்டும் அந்த சுறுசுறுப்பும் அந்த சொரணையும் அவருக்கு வருமா? உங்க கருத்து தெரிவிங்க. நன்றி நண்பர்களே.